பெரிய ஆசை என் மனதுல கொஞ்சம் கொஞ்சமா இறங்கி பதிவாகும் போது என் மனசுல வீரிய பழக்கமா இருக்கக்கூடிய stammering ஒரு படி தன் பலத்தை இழந்திருக்கும். அடுத்து என்ன ஆகும்? நான் இந்த உலகத்தை எந்த கோணத்துல பார்க்க ஆசைப்பட்டு டிசைன் பண்ணிருக்கணும் என்னுடைய சப்கான்சியஸ் மைண்ட, அந்த கோணத்துலதான் என்னை காண வைக்கும். இந்த இடத்துல வீரிய பழக்கமா stammering இருக்குன்னா இந்த வீரிய பழக்கத்துக்கு என்னுடைய ஆற்றல் கட்டுப்படும். பதிவு இருக்கக்கூடிய ஒரு லேயர், ரெண்டாவது பழக்கம் இருக்கக்கூடிய லேயர், மூணாவது வீரிய பழக்கம் இருக்கக்கூடிய லேயர். விஷுவலைசேஷன் அப்படிங்கிறது வந்து நம்ம ஒரு கற்பனையை நம்மளா மெனக்கடலா செய்யறது. இதை பண்ற மூளையோட பகுதி என்ன அப்படின்னா ப்ரீ ஃப்ராண்டல் கார்டெக்ஸ். இல்ல தெளிவா புரியுற மாதிரி சொல்லணும்னா புத்தி. நம்ம படிச்ச லெவல்ல சயின்டிபிக்கா சொல்லணும்னா டெலிபரேட் பாத்வே. இந்த பகுதியை மெனக்கடலா பயன்படுத்தி நீங்க ஒரு கற்பனையை செஞ்சுட்டு இருக்கீங்க. ஓ, இது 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 நீங்களா புஷ் பண்றீங்க, அந்த கற்பனைக்கு நீங்க தான் அதிகப்படியான ஆற்றலை கொடுக்குறீங்கன்னா அதுக்கு பேரு விசுவலைசேஷன், காட்சிப்படுத்துதல். அது கற்பனை கிடையாது. கற்பனைங்கிறது சப்கான்சியஸ் மைண்ட்ல இருந்து வரக்கூடிய எண்ணங்கள். இப்போ நீங்க பிரசன்ட்ல உட்கார்ந்து இருக்கீங்க, பிரியாணி அப்படின்னு உங்க ஃப்ரெண்டு பேசிட்டு இருக்கான் அப்படின்னா உங்களுக்கு வந்து பிரியாணி மேல பிரியம் அதிகம்னா ஆட்டோமேட்டிக்கா சிக்கன் பிரியாணி கண்ணு முன்னாடி வந்துட்டு போயிடும். அந்த வாசனை உங்களுக்கு ஃபீல் ஆகும். பசி எடுக்காட்டியும் பசி எடுத்த மாதிரியே வயிறு அரிக்கும். அதுதான் கற்பனை. ஏதோ ஒரு விஷயத்த உங்க கண்ணுக்கு முன்னாடி இல்ல காதுல கேட்டு ட்ரிகர் ஆயிட்டீங்க. அந்த ட்ரிகர் என்ன பண்ணும்? ஏதோ ஏதோ விஷயத்த உங்களுக்குள்ள அள்ளி அள்ளி தட்டும் எண்ணங்களா. அதுக்கு பேர் தான் கற்பனை. இத கற்பனைக்கு அடித்தளம் என்னன்னா உங்களுடைய கடந்த கால ஆழமான நினைவுகள். அதாவது பழக்கங்களா, பதிவுங்களா, வீரிய பழக்கங்களா. நம்ம கிளியர் ஆச்சா? அப்ப அந்த கற்பனை அப்படிங்கிற விஷயம் சப்கான்சியஸ் மைண்ட பொறுத்தது, கான்சியஸ் மைண்ட பொறுத்தது கிடையாது. That mean reflexive பாத்வேவை பொறுத்தது. அப்ப சப்கான்சியஸ் மைண்ட்ல ஏதோ ஒரு பழக்கத்துக்கு இல்ல பதிவுக்கு அல்ல வீரிய பழக்கத்துக்கு சப்போர்ட் பண்ற விதமாகத்தான் கற்பனை அமையும். என்னால ஒரு விஷயம் செய்ய முடியாது, லைஃப்ல வந்து சாதிக்க முடியாது, நான் ஒரு சோம்பேறின்னு வச்சுக்கோங்களேன். அந்த எண்ணத்துல ஒரு பழக்கம் பதிவாகி வீரியமா உங்க மண்டையில ஸ்ட்ராங்கா இருக்குன்னா சப்கான்சியஸ்ல, அதை சுத்தி அதை சப்போர்ட் பண்றதுக்கு என்னென்ன எண்ணங்களை கொண்டு வரணுமோ அந்தந்த எண்ணங்களா உங்க மண்டையில அள்ளி அள்ளி தட்டும். அதுக்கு பேர் கற்பனை. அப்போ இந்த கற்பனைங்கிற விஷயம் என்னுடைய சப்கான்சியஸ் மைண்ட்ல எப்படி போச்சு? காட்சிப்படுத்துதல் அப்படிங்கிற கான்சியஸ் மைண்ட்ல நான் பண்ண சேட்டையால போச்சு. எந்த ஒரு விஷயமுமே, அதாவது 100க்கு 99% விஷயங்கள் வந்து கான்சியஸ் மைண்ட் டிராவல் பண்ணாம சப்கான்சியஸ் மைண்டுக்கு போறது இல்லை. உங்கள் என்வயான்மெண்ட்ல, உங்கள் சுற்றுச்சூழல்ல ஏதோ ஒரு தகவல், அது வந்து நீங்க பாக்குற ஒரு பொருளா இருக்கலாம், இல்ல ஒரு மனிதரா இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம், அது உங்களை கான்சியஸ் மைண்ட்ல டிஸ்டர்ப் பண்ணி அதை பத்தி யோசிச்சு அந்த யோசனைக்கு that mean அந்த காட்சிப்படுத்தல், இது இப்படிலாம் ஆயிருமோ, இந்த பஸ் கவுந்துருமோ அப்படிங்கிற விஷயத்தை காட்சிப்படுத்தல் செஞ்சு, காட்சிப்படுத்துதலுக்கு நீங்க எமோஷன்ஸ் இல்ல ரிப்பிட்டேஷன்ஸ் இல்ல கான்சென்ட்ரேஷன் இதெல்லாம் கொடுக்கும்போது சப்கான்சியஸ் மைண்ட்ல கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அது விஷம் ஆழமா இறங்கி நீங்களே காட்சிப்படுத்துதல் பண்ணாம இருந்தாலும் அது கற்பனையாக தானாக வெளியே வரும். எந்த ஒரு கற்பனையும் சப்கான்சியஸ் மைண்ட்ல உள்ள எந்த கற்பனையும் கான்சியஸ் மைண்ட்ல முதல் முதலாக காட்சிப்படுத்துதலுக்கு உட்பட்டே நடைபெற்று கொண்டிருந்தது. முன்னாடி நீங்க தான் இந்த இடத்துக்கு போனா ஐயையோ நான் இப்படி நான் ஸ்டாமர் பண்ணிட்டேன், இந்த இடத்துக்கு இனிமேல் நான் போகவே கூடாது அப்படிதானே அப்படி நீங்க தான் கற்பனை பண்ணிக்கிட்டீங்க. ஸ்டாமர் பண்ணது வேற, அந்த இடத்துக்கு போகவே கூடாது, போனா அவன் பாக்கான் இவன் பாக்கான், அத்தை பொண்ணு பாக்குறா, சித்தி பாக்கா, சித்தப்பா பாக்குறா, இந்த உலகமே பாக்குதுன்னு நீங்க தானே கற்பனை பண்ணிட்டீங்க. நீங்களா காட்சிப்படுத்துதலை ஏற்படுத்தி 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 நீங்க மொத மொத நீங்களா ஏற்படுத்துற விஷயம் இப்ப அதுவா வருது. இப்ப தெளிவா புரிஞ்சுதா? stammering கூட கனெக்ட் பண்ணி பார்த்தா புரியுதா? இந்த டிக்கெட் கவுண்டருக்கு போனா போய் தே வரலன்னு திருச்செந்தூர் வரலன்னு கஷ்டப்பட்டிருப்பீங்க, அது ரைட்டு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த இடத்துக்கே போக கூடாது, போனாலே அவ்வளவுதான். கற்பனையில அதாவது காட்சிப்படுத்தல் நீங்க தான் பண்ணீங்க. அதை பண்ணி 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 ரிப்பீட்டடா பண்ணி பண்ணி என்னாச்சு, இப்ப அந்த டிக்கெட் கவுண்டர் அப்படின்னு நினைச்சாலே நீங்க என்ன மொத மொத காட்சிப்படுத்தல் பண்ணீங்களோ அது இப்ப சப்கான்சியஸ் மைண்ட்ல வந்து உங்களை அலற விடுது. சப்கான்சியஸ் மைண்ட்ல 3 லேயர்ஸ் இருக்கிறதா பார்த்தோம். பதிவு இருக்கக்கூடிய ஒரு லேயர், ரெண்டாவது பழக்கம் இருக்கக்கூடிய லேயர், மூணாவது வீரிய பழக்கம் இருக்கக்கூடிய லேயர். இப்போ இந்த பகுதியை நீங்க கொஞ்சம் ஆழமா பார்த்தா உங்களுடைய பிரச்சனை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கலாம். இது உங்களுடைய உலகம். ஓகே, இதுக்குள்ளதான் நீங்க எல்லாமே பண்ணிக்கிறீங்க, ஆமா இல்லையா? கான்சியஸ் மைண்ட்ல தான் ஒரு பொருளை பார்த்து எடுத்துக்கிறீங்க, சப்கான்சியஸ் மைண்ட்ல கற்பனை பண்றீங்க, பழக்கம் வச்சிருக்கீங்க, சூப்பர் கான்சியஸ் மைண்ட்ல உயிரோட்டம் இருக்கு. இப்ப நான் என்ன பண்றேன்னா, என்னுடைய லைஃப்ல யாதோ ஒரு நபர் வந்து ஸ்டாமர் பண்ணி பேசுறாரு, நான் அவரை பாக்குறேன். அது திரைப்படமா இருக்கலாம், இல்ல பக்கத்து வீட்டுக்காரரா இருக்கலாம். அப்ப stammering சம்பந்தமா எழுத்து சரியா வராது, பேச்சு சரியா வராதுங்கிற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் உங்களை சுத்தி ஒரு 4-5 விஷயம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் தகவல்கள், உங்கள் உலகத்துல உள்ள தகவல்கள். இப்ப இந்த டேட்டால ஒரு டேட்டாவை உங்களுடைய கண்ணு, காது, மூக்கு இருக்கு இல்லையா, அது போய் பாக்குது இல்ல கேக்குது. பார்த்த உடனே இது என்ன ஆகுது, இந்த தகவல் கான்சியஸ் மைண்டுக்குள்ள வருது. இப்ப இது இங்க இருக்க வரைக்கும் பிரச்சனை இல்லை. இப்ப இது இங்க வந்த உடனே நீங்களா ஒரு சில கற்பனை இதுக்கு வைப்பீங்க. அவர் ஏன் ஸ்டாமர் பண்ணாரு, அவருக்குள்ள என்ன பிரச்சனை, ஏன் இந்த இஷ்யூ வந்துச்சு, சார் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாரு, ஏன் அவரு ஸ்டாமர் பண்ணி பண்ணி பேசுறாரு, ஏன் இப்படி இருக்கு, எனக்கு வந்தா எப்படி இருக்கும், தேத்தான்னு ஏன் பேசுனாரு, இப்படிதெல்லாம் பண்ணீங்க முத முத. இதான் ரியாலிட்டி. வந்த உடனே இது பூரா ஒரு கூட்டா மாறுது, டோட்டலா மாறி உங்க மண்டையில வெயிட்டேஜ் ஏறுது. நான் சொன்னேன் இல்லையா, உங்க சப்கான்சியஸ் மைண்ட்ல உங்க மனசுல ஃபோல்டர் ஃபோல்டர்லாம் இருக்கும்.
எந்த ஃபோல்டருக்கு எமோஷன் கொடுக்குறீங்களோ, திரும்ப திரும்ப டேட்டா உள்ள போடுறீங்களோ, அது வெயிட்டேஜ் ஆகி ஸ்ட்ராங் ஆயிரும். இப்ப இதுக்கு அதிகமான எமோஷன் கிடைக்கும் போது, இதை நீங்க திரும்ப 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 காட்சிப்படுத்தும் போது, இல்ல திரும்ப திரும்ப நினைக்கும் போது, இது மேலேயே உங்களுடைய கவனம் இருக்கும் போது, கான்சியஸ் மைண்ட்ல இருந்தா இந்த டேட்டாக்கு அதிகமா எனர்ஜி செலவாகும்னு உங்க மனசுக்கு தெரியும். ஏன்னா இதையே நினைச்சுக்கிட்டு இருக்கான். அப்ப இதையே நினைச்சிட்டு இருக்கான்ல, ஏன் அதிகபட்ச செலவை இங்க வச்சு செய்யணும்? எந்த அளவுக்கு ஆழமா கொண்டு போய் இந்த டேட்டா வச்சுக்கோங்களேன், இந்த டேட்டா கீழே போக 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 நீங்களா கஷ்டப்பட்டு எனர்ஜி அதிகமா செலவழிக்க வேண்டாம், அதுவே பைப்பா பண்ண ஆரம்பிச்சிடும். கான்சியஸ் மைண்ட்ல வச்சு ஒரு டேட்டாவை சர்ஃபிங் பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னா அதுக்கு அதிகப்படியான எனர்ஜி வேணும். ஆனா நீங்க பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, விட மாட்டீங்க. அது எப்படி, இது எப்படி, நான் வருத்தமா இருக்கேன், கஷ்டப்படுறேன், அப்படிதானே? இப்போ அந்த விஷயத்த மனசு முடிவெடுக்கும். இவன் கான்சியஸ் மைண்ட்ல வச்சு என்னை பாடாப்படுத்திட்டு இருக்கான், மத்த வேலையை பார்க்க விட மாட்டான். கரெக்டா? அப்ப மனசுக்கு வேலை என்ன? எனர்ஜியை ஸ்டெபிளைஸ் பண்றது. உங்க மனசுடைய மொத்த தேவை என்னன்னா உங்க ஆற்றல் வீணாக கூடாது. அப்போ உங்க மனசு என்ன பண்ணும் அப்படின்னா, இங்க இருந்து ஏன்பா நீ கஷ்டப்பட்டு புழு புழு புழுன்னு வார, இந்த அப்போ நான் உனக்கு இதை பதிவாக்கிட்டேன், உள்ள இறக்கியாச்சு. பதிவாக்குற உடனே என்ன ஆகும்? நீங்களா அதை யோசிக்காட்டியும் அதுவா கொஞ்சம் கொஞ்சமா நீங்க சும்மா இருக்கும்போது உங்களுக்குள்ள வர ஆரம்பிச்சிருக்கும். வந்துச்சா? இப்ப பதிவாயிட்டு நீங்க தோணலாம், என்னடா நான் முன்னாடிலாம் நான் பஸ்ல போய்கிட்டு இருக்கும்போது, கார்ல போய்கிட்டு இருக்கும்போது எனக்கு ஏதாவது பாட்டு ஓடும், இல்ல சண்டை படங்கள் ஓடும், இல்ல மனசுக்குள்ளேயே காதல் பாட்டுகள்லாம் ஓடும். இப்ப என்னடா ஒரு மாதிரி நெகட்டிவாவே ஓடுதே, எல்லாரும் என்னைய பார்த்த மாதிரியே இருக்கே, என்ன இது அப்படின்னு தோணும். வந்ததுக்கு அப்புறம் திரும்ப நீங்க பதற ஆரம்பிச்சிருப்பீங்க. ஆஹா போச்சுடா டேய், நமக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிட்டுறா, போச்சுடா போச்சுடா போச்சுடான்னு. அந்த பதிவு என்ன கூட நீங்க வருத்தத்துக்கு கொடுத்தீங்க, எமோஷன்ஸ் பயந்தீங்க. இப்பவும் சப்கான்சியஸ், that mean உங்களுடைய மனசுக்கு ஒரு கமாண்ட் போகுது, இவ பதிவு பத்தாது, இவ திரும்ப நினைச்சுக்கிட்டே இருக்கான், அதை பத்தி யோசிச்சிட்டே இருக்கான், எனர்ஜி செலவாயிட்டே இருக்கு, அவனுக்கு ஆட்டோமேட்டிக்கா இது வந்துகிட்டே இருக்கட்டும் வரட்டும்னு ஒரு முடிவு எடுக்கு. இப்ப என்ன ஆகுது? இது சப்கான்சியஸ் மைண்ட்ல அடுத்த லேயரான பழக்கத்துக்கு போகுது. எங்க பிரச்சனைன்னு புரியுதா? பதிவா இருந்தது பழக்கமாயிட்டு இருப்போம். இப்ப இந்த பழக்கத்தின் தன்மை என்ன? எண்ணத்தை செயல்பாடாக மாத்துதல் தான் பழக்கம். அப்ப ஸ்டாமரிங்கிற எண்ணம் சுற்றுச்சூழல்ல இருந்து கான்சியஸ் மைண்டுக்கு வந்து கான்சியஸ் மைண்ட்ல ஸ்டஃப் பண்ணி ஸ்டஃப் பண்ணி ஸ்டஃப் பண்ணி காட்சிப்படுத்தல் செஞ்சு இந்த வேர்டை மைண்ட்ல வைக்கிறோம். என்னது? நீங்க கான்சியஸ் மைண்ட்ல வச்சு ஒரு எண்ணத்தை திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணா அதுக்கு பேரு காட்சிப்படுத்தல், விசுவலைசேஷன். அந்த விஷுவல் பண்ணித்தான் நான் ஸ்டாமரிங்கிற பழக்கத்தை என்னுடைய மனசுல செகண்ட் லேயர்ல டாப் லேயர்ல செகண்ட் லேயரான சப்கான்சியஸ் மைண்ட்ல உள்ள டாப் லேயரான பதிவுல பதிய வச்சேன். பழக்கமா மாத்திரம்னா இப்ப உனக்கு சில வார்த்தை வரலையே, அம்மான்னு கூடும்போது அ அ அப்படின்னு போதே அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு, அது ஆஹா ரொம்ப மோசமாயிட்டா, ஐயோ இனிமேல் எவன்டையுமே பேசக்கூடாது. அப்ப என்ன அர்த்தம்? அடுத்த ஸ்டேஜுக்கு போறீங்க. ஸ்டாமர் பண்ணாத்தானா நீ கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு நம்ம என்ன பண்றோம்? இதுக்குள்ள ஒரு ஆப்ப நம்மளே அடிச்சுக்கிறோம். பிளஸ் இங்க ஒரு எமோஷன், அதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்களே தனிமையை தேட ஆரம்பிக்கீங்க. பாத்தீங்களா? இப்ப நீங்க தனிமையை தேடும் போதுதான் நான் தனியானவன், நான் யாரு கூடயும் பேச மாட்டேன்னு ஒரு ஐடென்டிட்டியை உண்டாக்க ஆரம்பிக்கிறீங்க. அப்ப புரியுதா? ஒரு பழக்கமா இருந்தது எமோஷன் கூட கலந்து இது அடுத்த கட்டத்தை நோக்கி நகருது. அதுதான் வீரிய பழக்கம். வெறும் எண்ணமாக இருந்த ஒரு விஷயம் நீங்க பண்ண சேட்டையாலதான் அதை பத்தி யோசி யோசி காட்சிப்படுத்துதல் பண்ணதுனால அது பதிவா மாறிச்சா? ஓ, இது என்ன மண்டையிலேயே ஓடுது, அதை பத்தி யோசி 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 திரும்ப பழக்கமா மாத்துறீங்களா? பழக்கமா ஆனதுக்கு அப்புறம் அதுல இருந்து வெளியே வரணும், வெளியே வர தெரியாதுங்கிறதுனால அந்த பிரச்சனையில இருந்து மட்டும் விலகினா போதும், அதை சொல்யூஷன் தேட வேண்டாம் அப்படின்னு உங்க வாழ்வியல் நடைமுறைகளை மாத்திட்டீங்களா? கடைசியில உங்க ஐடென்டிட்டியே ஸ்டாமரிங்கா வந்து நிக்குது. இப்போ கான்சியஸ் மைண்ட்ல இருந்து சார் ரைட்டு, இப்படி ஆழம் போய்கிட்டே இருக்க என்ன நடக்கும் அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கங்க. உங்கள் உடலுக்கும் உங்கள் ஆற்றலுக்கும் இடைப்பட்ட இடைத்தரகர் புரோக்கர் தான் மனசு. இந்த புரோக்கர் என்ன பண்றாரு தெரியுமா? ரெண்டு வேலையை பார்ப்பார். ஒண்ணு வந்து ஆற்றல் எந்தெந்த பகுதிக்கு ப்ராப்பரா போகணும். நீங்க தண்ணி குடிக்கிறீங்க, செமிக்கு தண்ணி செமிக்குது, சத்தா மாறுது, ரத்த ஓட்டம் உடம்புல இருக்கு, பிரைன் ஃபங்க்ஷன்ல இருக்கு, கண்ணு தெரியுது. அப்ப என் உடம்பு இப்படிதான் இருக்கணும் உயிரோட இருக்கிறதுக்கு அப்படின்னு. அப்ப இதுக்கு ஒரு ஏகப்பட்ட எனர்ஜிய உங்க மனசு எடுத்து உடம்புக்கு கொடுக்குது. அந்த வேலையை பாக்குறது யாரு? Super conscious mind. Sir மற்ற வேலைகள்லாம் இருக்கு, அது என்ன வேலை? நான் காலை எத்தனை மணிக்கு முழிக்கணும், எத்தனை மணிக்கு தூங்கணும், இதையும் மனசுதான் முடிவு பண்ணுது. 100% மனசுதான் முடிவு பண்ணுது. அது எப்படி முடிவு பண்ணுது? அப்ப நீங்க புரிஞ்சுக்கணும், என் ஆற்றல் முழுக்க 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 இங்க போய் முதல்ல நான் உசுரோடு இருக்கிறதுக்கு உண்டான எல்லாத்தையும் எடுத்துக்கணும். எடுத்துட்டு என் ஆற்றல் இங்க இருந்து வெளியே வரும். இது ஏன் வருது? இந்த உலகத்தை நான் ரசிப்பதற்காக. நல்லா புரிஞ்சுக்கணும். ஆற்றல் உங்களை முதலில் உயிரோட வைப்பதற்காகத்தான் இருக்குது. அப்ப இந்த ஆற்றல் அடுத்து என்ன ஆகும்? நான் இந்த உலகத்தை எந்த கோணத்துல பார்க்க ஆசைப்பட்டு டிசைன் பண்ணிருக்கணும், என்னுடைய சப்கான்சியஸ் மைண்ட அந்த கோணத்துலதான் என்னை காண வைக்கும். இந்த இடத்துல வீரிய பழக்கமா stammering இருக்குன்னா இந்த வீரிய பழக்கத்துக்கு என்னுடைய ஆற்றல் கட்டுப்படும். என் ஆற்றல் கட்டுப்பட்டு இதுக்கப்புறம் இது என்னென்ன செய்யணுங்கிற வரைமுறையை முடிவு செய்வதே என்னுடைய வீரிய பழக்கம் தான். அப்ப என்னுடைய வீரிய பழக்கத்துல நான் யாருன்னு நான் உணர்ந்திருக்கணும். அவராகத்தான் இந்த உலகத்தை நான் காண முடியும், அவராகத்தான் நான் செயல்பட முடியும். இப்ப stammering அப்படிங்கிறது உங்களுடைய ஐடென்டிட்டியா மாறிட்டா மாற எனக்கு தெரியாது. மேபி பழக்கத்துல இருக்கலாம், அப்பப்போ வந்துட்டு போயிட்டு இருக்கலாம். ஒண்ணு இல்ல சார், stammering என் ஐடென்டிட்டியா மாறிச்சா மாறலையா அப்படிங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒன்னே ஒண்ணுதான். இப்ப எதை பார்த்தாலும் எனக்கு ஸ்டாமரிங்காவே தோணும் சார். அப்போ சார் நான் இதைத்தான் நான் மாத்துறோம். தெளிவா புரிஞ்சுதா? It's a process. ஒரு எண்ணம் என் மனதிற்குள் வீரிய பழக்கமாக கடந்ததற்கு ஒரு காரணம் உண்டு, அதற்கு பேர் ப்ராசஸ். ஒரு எண்ணம் சூழல்ல இருந்து அந்த எண்ணம் கான்சியஸ் மைண்டுக்கு வந்து அப்புறம் பதிவாகி பழக்கமாகி வீரிய பழக்கம் ஆச்சு. அப்படி ஆச்சுங்கிறத விட நான் ஆக்குனேன். தெளிவாச்சா? நான் எப்படி ஆக்குனேன்? எனக்கே தெரியாம ஆக்குனேன். நான் எனக்கே தெரியாம ஒரு ஐடென்டிட்டியை நான் எனக்குள்ள புகுத்த முடியும்னா, எனக்கே தெரிஞ்சு நான் அதை செஞ்சா என்னுடைய ஐடென்டிட்டியை மாத்த முடியுமா முடியாதா? ஒரு எண்ணத்திற்கு அதை எதிர்த்து நின்னீங்கன்னா அந்த எண்ணத்தின் பலம் கூடும். இதான் பிரச்சனை. ஐயோ ஸ்டாமர் பண்ண கூடவே கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்டாமரி கூடிரும். உங்க மனசுல எதை நினைச்சு திரும்ப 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 அது வேணும்னு நினைச்சாலும் அது வேண்டாம்னு நினைச்சாலும் அது பெருகும் மனதில். ஏன்னா மனோடைய ஃபங்க்ஷன் என்ன? ஒரு எண்ணத்தை சுத்தி நீங்கள் எண்ணத்தை கட்டமைத்தால் எந்த எண்ணத்தை சுத்தி நீங்க எண்ணத்தை கட்டமைக்கிறீங்களோ அந்த எண்ணம் பலமடையும். புரிஞ்சுதா? அப்புறம் ஸ்டாமர்ல இருக்க, ஸ்டாமர்ல இருக்க, ஸ்டாமர்ல இருக்க, ஸ்டாமரிங்னால தான் என் வாழ்க்கை நாசமா போச்சு, ஸ்டாமர்னால தான் என் வாழ்க்கை வீணா போச்சு, ஸ்டாமரிங்னால தான் எனக்கு வேலையே கிடைக்கல, ஸ்டாமரிங்னால தான் இப்படி உட்கார்ந்துருக்கேன். stammering பலம் பெற்று கொண்டே இருக்கும், மாட்டினீங்க. அப்ப எது வேண்டாம விட்டுறணும். நீங்க கடன் அடைக்கணும் அப்படின்னா கடன் அடைக்கிறவங்க எண்ணம் வரவே கூடாது. பணக்காரனாகணும். நீங்கள் பணக்காரனாக வேண்டும் என்ற எண்ணத்தை ஊக்குவிக்கும் பொழுது கடன் தானா அடையும். அதே மாதிரி நான் வேற லெவல் பப்ளிக் ஸ்பீக்கர் ஆகணும் சார், உலகத்துல அடிச்சு காட்டுறேன் சார் அப்படிங்கிற எண்ணத்தை நீங்க ஐடென்டிட்டியா மாத்தும் போது stammering அளவு தானா போய் தொலையும். இதான் ரகசியம். நோய் போகணும், நோய் போகணும், நோய் போகணும்னா சத்தியமா சொல்றேன், எவனுக்கும் நோய் போகாது. ஆரோக்கியமா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும். ஆரோக்கியமான எண்ணங்கள் நோயை போக்கும். நோயை போக்க வேண்டுங்கிற எண்ணங்கள் நோயை பெருக்கும். என்னுடைய குறையை போக்குவதற்காக எந்த செயலும் செய்யக்கூடாது, அந்த குறை பெருகும். அப்ப நான் போராட வேண்டிய கோணம் உங்களுக்கு புரியணும். ஏன்னா ஸ்டாமரிங்கிறது பப்ளிக் ஸ்பீக்கர், மிகப்பெரிய பப்ளிக் ஸ்பீக்கருக்கு வந்து எதிரான ஒரு பழக்கம், அப்படிதானே? இரண்டு எதிரெதிர் பழக்கத்தை மனதால் உருவாக்கவே முடியாது. ஹேக்கிங், மனசையே உடைக்கிறோம். என்னன்னா இவனுக்கு ஐடென்டிட்டியில வந்து ஸ்டாமரர் இருக்கு, ஆனா இவனுடைய ஆசை வந்து பப்ளிக் ஸ்பீக்கரா இருக்கு, இது எப்படி நினைச்சான்? இப்பவே மனசு குழம்புதா? கட். அப்போ பப்ளிக் ஸ்பீக்கர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆசை என் மனதுல கொஞ்சம் கொஞ்சமா இறங்கி பதிவாகும் போது என் மனசுல வீரிய பழக்கமா இருக்கக்கூடிய stammering ஒரு படி தன் பலத்தை இழந்திருக்கும். உங்களுடைய பப்ளிக் ஸ்பீக்கிங் பழக்கமா மாறும்போது அதுக்கு இணையான பழக்கமா stammering இருக்கும். உங்களுடைய பப்ளிக் ஸ்பீக்கிங் வீரிய பழக்கமா மாறும்போது உங்களுடைய stammering வெறும் பதிவா இருக்கும். உங்களுக்கு தோணும், ஆமா I was a stammerer, ஆனா இப்ப நான் பெரிய ஸ்டாமரரா இல்ல, அங்கங்க சின்ன பதட்டம் வருது, ஆனா அது என்னோட ஓவர் கம் பண்ணி போக முடியுங்கிற விஷயத்த உங்களுக்கு புரிஞ்சு உங்க உடம்பு உணரும். இவங்களை எப்படிதான் நீங்க அதை உணர முடியும்? ஒரு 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 இடத்துக்கு போவீங்க, அங்க போனோம்னு தோணும், ஆஹா இங்க ஸ்டாமர் பண்ணிருக்குமேன்னு. ஆனா அங்க போறதுக்கு உண்டான பிடிமானம் இருக்குல்ல, அங்க போக வேண்டாம்னு உங்க மனசு சொல்லாது, அசால்ட்டா நகர்த்தும். சொல்றது புரிஞ்சுதா? இப்ப உங்களுக்கு போக வேண்டாம்னு ஒரு எண்ணம் வந்து தள்ளுதுல பின்னாடி, அது ஏன் தள்ளுது? ஏன்னா ரொம்ப வீரியமா இருக்கு, வேற எண்ணம் உங்ககிட்ட இல்லவே இல்லை. ஆனா இப்ப என்ன ஆகுதுன்னா அந்த எண்ணம் உங்களை தள்ள ஆரம்பிக்குது. நீ பப்ளிக் ஸ்பீக்கரு, ஆமா நீ ஸ்டாமரர் தான், இப்ப என்ன போ போன்னு தள்ளுது இல்ல, அதான் ரிசல்ட். பயிற்சி எதை நோக்கி நகர போறது? உங்கள் ஐடென்டிட்டியை மாத்துறதுக்கு. இந்த ஐடென்டிட்டியை மாத்துற கூட பயிற்சிகள் என்ன? தியானம், அஃபர்மேஷன், விசுவலைசேஷன், கான்சியஸ் மைண்ட பயன்படுத்தக்கூடிய தன்மை. இந்த நாலு விஷயம் தான் இருக்கு. நிகழ்காலத்தை எதிர்காலத்திற்காக தியாகம் செய்ய முடியாத எவனாலும் சாதிக்க முடியாது. ரைட். என் வாழ்வும் என் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கை முழங்கு. வாழ்வில் போராட்டம் கடினம் அல்ல, கடமை. There is no ordinary moment in your life. உங்கள் வாழ்வில் எந்த விதமான தருணமும் சாதாரண தருணமே அல்ல.